இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? சில பேருக்கு இந்த மென்டல் ஆங்ஸைட்டி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதை கண்டாலும் பயம், சரிங்களா? எதை கண்டாலும் பயம்னா ஒருவேளை நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ, நம்ம வீட்டில் இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தத்திலேயே இருப்பாங்க. இந்த வீடை நம்ம ஒழுங்காக கட்டலையோ, இந்த மூளை இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குதோ, இந்த கல் செங்கக்கல்லை இப்படி வச்சுருந்தா மாதிரி இருக்குமோ, இதை கிழக்கு பக்கமாக திருப்பி வச்சுருந்தா மாதிரி இருக்குமோ, இப்படி செங்கலுக்கெல்லாம் ஒரு பயந்து, திசைக்கெல்லாம் பயந்து நிறைய பேர் வந்து பயப்படக்கூடிய காலத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா என்ன சொல்கிறதுன்னா, கலிகாலம் வர வர இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது நல்ல விஷயங்களை நோக்கி சொல்கிறவங்கள விட பயமுறுத்தி சில விஷயங்களை செய்கிறவங்க தான் ஜாஸ்தி ஆகிட்டனால சில பேருக்கு வந்து இந்த பயம் கலந்த விஷயங்கள், எந்த ஒரு கலை, எந்த கலையாக இருந்தாலும் சரி, ஜோதிட கலையாக இருந்தாலும் சரி, இந்த உப ஜோதிடம் என்பது சாஸ்திரம், இந்த உபசாஸ்திரம் பச்சைக்கல் மஞ்சக்கல் வாஸ்து இதெல்லாம் வந்து உபசாஸ்திரம், சரிங்களா? இப்போ எந்த ஒரு கலை இருந்தாலும் மனிதனுக்கு பயமுறுத்தக்கூடாது. அந்த கலை வந்து அவங்கள திடம் காட்டணும். ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய கலை, இதெல்லாம் சாஸ்திரம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் பயம் இருக்கக்கூடாது. எனினும் அந்த மாதிரி மன பயத்தில் இருக்க, ஐயோ வீட்டை மாற்ற சொல்லிட்டாங்களே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் பயத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி அடுத்து என் லைஃப் என்ன இருக்கும் அப்படின்னு மனக்கவலை மனக்குழப்பம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய திதியில் அடியேன் சொல்லக்கூடிய பூஜைகளை தாந்திரிக பூஜையை செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். சப்தமி திதி, சரிங்களா? அப்போது இந்த சப்தமி திதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, செந்தாமரை இதழால் செந்தாமரை வாங்கி வச்சுக்கணும். சப்தமி திதி ஒவ்வொரு இதுலேயும் பார்த்துக்கோங்க. நம்ம பஞ்சாங்க கேலண்டர் வேணும்னா எங்கள்கிட்ட இலவசமாகவே வாங்கிக்கலாம். சப்தமி திதியில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா செந்தாமரை இதழ்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது நூற்றி எட்டு இதழாக இருந்தாலும் சரி, ஆயிரத்தெட்டாக இருந்தாலும் சரி, ஐம்பத்தி நாலாக இருந்தாலும் சரி, ஒரு இதழை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதையும் போட்டு பிக்காதீங்க. சில பேர் அதை பண்ணுறாங்க, அதை பண்ணக்கூடாது. ஒரு இதழ் எடுத்துட்டிங்கன்னா முழு தாமரை வாங்க வசதி இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதழ்கள் தனியாக இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இதழ்களை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறதும், அதுக்கப்புறமா கோதுமையினால், சரிங்களா, கோதுமையினால் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்வீட்ஸ் நீங்கள் பண்ணணும். இந்த ஸ்வீட்ஸ் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த திதியில் நீங்கள் செய்ய வேண்டியது யாரை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்களுக்கெல்லாம் கடவுளான நம் ஈசனை வழிபடணும். எப்பயுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும், சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை. அதனால நீங்கள் அந்த பானலிங்கமாக இருக்கலாம், ஸ்படிகலிங்கமாக இருக்கலாம், அது நீங்கள் எந்த லிங்கம் வச்சு வழிபட்டாலும் அதுலேயும் சக்தி ஸ்வரூபம் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு வேளை லிங்க லிங்க ஸ்வரூபமாக வச்சு நீங்கள் சிவபார்வதி ஸ்வரூபமாக வழிபாடுகள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன செய்யுங்கன்னா வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அபிஷேகங்கள் செய்யுங்கள். இந்த அபிஷேகங்கள் செய்ய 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 நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு, இதை நீங்கள் இன்டர்நெட்டில் டைப் பண்ணுங்கள், சரிங்களா? அது யூடியூப்பில் போய் டைப் பண்ணிங்கன்னா சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் சிவனோட படம் போட்டிருக்கும், என்னோடய ஃபோட்டோ போட்டிருக்கும், அதில் அந்த மந்திரத்தை நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி அப்படி வரும். அந்த மந்திரத்தை எடுத்து அந்த மந்திரத்தை மனதார நினச்சி அபிஷேகம் பண்ணும்போதும் அந்த மந்திரத்தை சொல்லலாம், இல்லை ஒலிக்க விட்டுருங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறமா நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணி நீங்களும் சொல்லலாம், அதை கூடையும் மந்திரத்தோடு சேர்த்தும் நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு அபிஷேகம் பண்ணும்போதும் அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இதை எடுத்துக்கோங்க. செந்தாமரையை எடுத்துகிட்டு ஒவ்வொரு போற்றி சொல்லும் போது ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி, மறுதலை நோய்கள் அறுப்போய் போற்றி, இந்த மாதிரி இதை நீங்கள் வச்சு சிவனுக்கு வந்து அந்த ஆராதனையை செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கோதுமையினால் செய்த அப்பம் இருக்குது இல்லைங்களா, அப்பமோ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்வீட்ஸோ, இந்த ஸ்வீட்ஸை வந்து நெய்வேத்தியமாக படைக்கணும். சிவபெருமானுக்கு படைச்ச கையோட சூரிய பகவானுக்கும் நீங்கள் மனதார நினைத்து கொள்ள வேண்டும். அப்போ ஃபஸ்ட்டு சிவனை முன்னிறுத்தணும், அதுக்கப்புறமா சூரிய பகவானை மனசார நினச்சிண்டு ஓம் ஜபா குசும சங்காசம் காஷ்யபேயம் மகாதுதிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஷ்மி திவாகரம்னு சொல்லலாம். இல்லை சிவனுக்கு ச சூரியனுக்கு தெரிஞ்ச தமிழ் மந்திரங்கள் இருந்தாலும் சொல்லலாம். லாங்குவேஜ் எல்லாம் ஒரு இஷ்யூ கிடையாது. நீங்கள் தமிழில் சொன்னாலும் சூரிய பகவான் ஏற்றுப்பார், சிவபெருமான் ஏற்றுப்பார், நீங்கள் சன்ஸ்கிருட்டில் சொன்னாலும் ஏற்றுப்பார். அதனால் அதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். மனசார நீங்கள் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மனதார நினைத்து நீங்கள் அந்த அதுலேயே நீங்கள் என்ன, இதுக்காக நீங்கள் சூரிய பகவானோட ஃபோட்டோலாம் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. சிவபெருமான் ஸ்வரூபமாக தான், ஏன்னா சூரியன் வழிபடுறதே சிவபெருமானைத்தான், அதை புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த மந்திரங்களையும் சிவபெருமானை நினைத்தும் அவர் மேலேயே அர்ச்சனைகளை செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 என்ன ஆகிடும்னா அன்பர்களே, நினைத்து பார்க்க முடியாத அளவில் இந்த மனபயம் உங்களை விட்டு போகுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. Whatever the mind conceives and believes it will start அச்சீவிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எதை நினைத்து நாம் பயணப்படுகிறோமோ அதுவாகவே வாழ்க்கை மாறிடும் என்ற அடிப்படையில் நீங்கள் என்னென்னா தெய்வத்தை நினைத்து இந்த திதியில், இந்த திதிக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த திதியில் இந்த பூஜைகளை நம்பிக்கையுடன் செய்து நைவேத்தியத்தை நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது, இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில் ஒரு ஆறு திதியை நீங்கள் முடிக்கும்போதே உங்களுக்கு அந்த மனபயம்லாம் போயிருக்கும், இந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம்லாம் போயிருக்கும். ஒருவேளை மனநோய் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவர்கள் கிடைப்பாங்க, அதற்கு தகுந்த மாதிரி நல்ல பாதைகள் கிடைக்குங்கிறதுல இந்த தாந்திரிக பூஜையை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்குதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதே மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய தகவல்கள், ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள், தாந்திரிக பூஜை சம்பந்தமான தகவல்களும் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி ஒருவேளை எங்ககிட்ட நீங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் இருக்குது எங்களுக்கு. அதுக்கு முன்னனுமதி பெற்று முறையான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் தாராளமாக அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஃபோன் அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் அன்பர்களே. ஒருவேளை அன்புக்காக பானலிங்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அன்புக்காக தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இதை நம்ம வந்து சுயம்புலிங்கம், அது பானலிங்கம்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம நர்மத கரையிலேருந்து கொண்டு வந்து மத்திய பிரதேஷ்லேருந்து கொண்டு வந்து அது வீட்டில் வைக்கக்கூடிய அளவில் நம்ம வந்து அன்புக்காக இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஒரு குடும்பத்துக்கு ஒன்று தான் தருவோம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேக்கிங் மற்றும் போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டர், சரிங்களா, இந்த வருடத்திற்கான பஞ்சாங்க கேலண்டர், தமிழ் வருடத்திற்கான பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கனாலும் எல்லா தகவல்களும் அதில் இருக்கும். என்னென்ன வழிபாடுகள் டெய்லி செய்யணும் பண்ணணும்னு அதுவும் நம்ம அன்புக்காக இலவசமாக தான் கொடுத்துட்டுருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன்னாடியே நான் பானலிங்கத்துக்கு சொன்ன மாதிரி இதையும் வந்து நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பொழுது ஒருவேளை பானலிங்கமும் பஞ்சாங்க கேலண்டரும் சேர்ந்து வேணும்னு நினச்சாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதற்குள்ள அதுக்குள்ள கொரியர் மற்றும் பேக்கிங் காஸ்ட் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம், பூஜை பண்ணி அனுப்பிச்சி வச்சுருவோம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.